வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். தமிழகத்தினுடைய பாஜகவின் மாநில தலைவராக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொறுப்பேற்கிறாரா என்கிற இந்த விடயம் என்பது தற்போதைய சமூக ஊடகங்கள் மற்றும் முன்னணி ஊடகங்கள்ல விவாதிக்கும் பொருட்டா அமைந்திருக்கின்றது. இந்த விடயம் பேசப்படுவதற்கான காரணம் என்ன, அதற்கான அவசியம் தற்போது ஏன் வந்தது, எப்படி வந்தது என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. அண்மையில பாஜகவினுடைய தற்போதைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறார். பங்கெடுக்கக்குள்ள அவர் பேசியிருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் தான், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் அடுத்த தலைவரா என்கிற கேள்வியை எழச் செய்திருக்கின்றது. யாரால் அப்படின்னாக்க ஊடகங்களால. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னாக்க, கடந்த 3 வருடங்களாக பெரும் கடினப்பட்டு தான் இந்த கட்சியினுடைய தலைவரா நான் இருக்கிறேன். என்னால எந்த ஒரு விஷயத்துக்குமே எந்த ஒரு விடயத்திற்குமே வந்து ரியாக்ஷன் பண்ண முடியல, பதில் செய்ய முடியல, கொடுக்க முடியல. இதையெல்லாம் தாங்கி கொண்டு இதையெல்லாம் தாண்டி இன்னும் இந்த தலைவர் பதவியிலையுமே அல்லது இன்னும் அரசியல்ல இருக்கணுமான்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் எனக்கு தோன்றி இருக்கின்றது. நான் இன்னும் இதுக்கு மேற்பட்டு இருக்கணுமா அப்படின்ற எண்ணமே எனக்கு தோன்றி இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த விழாவை தன்னுடைய பேச்சு மூலியமாக நிறைவு செய்கிறார். திரு அண்ணாமலை அவர்கள் பேசியதற்கு பின்பாக திரு அண்ணாமலை அவர்களுடைய இந்த வார்த்தைகள் என்பது ஊடகங்கள்ல பெரிய அளவுல ஸ்ப்ரெட் ஆகுது. சில அரசியல் விமர்சகர்கள் எப்படி பேசுறாங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து அரசியல் இருந்து விலக போறாரு, பாஜகவினுடைய தலைவர் பதவியிலிருந்து விலகிறாரு, அதற்கு பதிலாக அந்த இடத்திற்கு யார் வருவாங்க அப்படின்னாக்க, தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில வலுவா இருக்கக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, அதனுடைய தலைவரா இருக்கக்கூடிய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாஜகவினுடைய தலைவராகவும் திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் பாமகவினுடைய தலைவராக வருவதற்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்னதோட நோக்கம் என்னன்னா, அவர்களுக்குள்ள அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்குது, உட்கட்சி பூசலா இருக்கலாம், அல்லது வேற ஏதேனும் நெருக்கடியா இருக்கலாம், அல்லது குடும்ப பிரச்சனையா இருக்கலாம். இது போன்ற சில விஷயங்களை முன்னிறுத்தி என்னால இன்னும் தாங்கிக் கொள்ள முடியல அப்படின்றதுக்கான அர்த்தம் என்னன்னா, அவருக்கு ஏதோ ஒரு இடர்பாடு இருக்குது. அந்த இடர்பாட்டின் அடிப்படையில் அவர் அந்த வார்த்தையை முன் வச்சிருக்கிறார். ஆனா அதை அப்படியே உல்டாவா திரித்து திணித்து ஊடகங்கள் வேறு மாதிரியான திசையை உருவாக்கம் செய்யறாங்க. இவங்களுடைய நோக்கம் என்ன? இந்த மாதிரியான ஒரு கிளாஷ, இந்த மாதிரியான ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணணும், இதன் மூலியமா அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வரணும், அதை தாண்டி அந்த கூட்டணிக்குள்ள முறிவு ஏற்படணும்னு சொல்லிட்டு அதிமுகவினுடைய அஜெண்டாவால சில ஊடகவியலாளர்கள் அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வலிமை மிக்க கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தினுடைய பெரும் வலிமை மிக்க கட்சி. அத்தகைய தலைவராக இருக்கக்கூடிய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எப்படி இன்னொரு கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்பார்? ஒரு அடிப்படை சிந்தனை வேண்டாமா இந்த ஊடகவியலாளர்களுக்கு, அரசியல் விமர்சகர்களுக்கெல்லாம்? ஏதாவது பேசணும்னு பேசுறதா?
சொல்லுங்க, என்ன இவங்களுக்கு பிரச்சனைன்னா, இதை நம்ம வெளிப்படையா பேசிதான் ஆகணும். அதிமுகவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, எப்படியாவது பாஜக பாமக கூட்டணி இடையே ஒரு பெரும் முறிவை ஏற்படுத்த வைத்து பாமகவை தன்வசப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதில் அதிமுக பல்வேறு அஜெண்டாவை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதுல இது ஒன்னா கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த கூட்டணி அந்த அளவுக்கு வலிமை மிக்க கூட்டணியான்னு கேட்டா, பொதுவா எந்த கூட்டணியுமே அமையும் தருணத்துல பல்வேறு எதிர்ப்புகள் உண்டு. 16ல தனியா நின்னாங்க, 19ல அதிமுக கூட கூட்டணிக்குள்ள எதிர்ப்புகள் உண்டுதான். 21 சேர்ந்து இருந்தாங்க. இப்ப 24ல அந்த கூட்டணி விட்டு வெளில வந்து இப்ப ஏற்கனவே இருந்த bjp கூட கூட்டணி வைக்கக்குள்ள எல்லாருக்கும் ஒரு எதிர்ப்பு இருந்தது. ஆனா அது மெல்ல மெல்ல மாற தொடங்கி விட்டது. காரணம் என்ன அப்படின்னாக்க, இது பாமக தங்களுடைய பலத்தை முழுமையாக இங்கே நிலைநாட்டுவதற்கான ஒரு அடித்தளமாக அமைந்திருக்கின்றது. எந்த கட்சியா இருந்தாலும் என்ன, இது வந்து தார்மீக ரீதியான ஒரு அரசியல் கூட்டணி, அவ்வளவுதான். கொள்கை கூட்டணியான்னு கேட்டா கிடையாது. ஆனா அப்படி இருக்கக்கூடிய கூட்டணிக்குள்ள முறிவை ஏற்படுத்தும் என்பதற்காக இந்த மாதிரியான சில விஷயங்கள் இணையதளத்துல ஊடகங்கள்ல உலா வர தொடங்கி இருக்கின்றது. இது போன்று வரக்கூடிய செய்திகளினுடைய உண்மைத்தன்மையை அலசி ஆராய்ந்து அதற்கு பின்பாக அதன் அடிப்படையிலான கருத்துகளையோ அந்த விடயம் குறித்தான விவாதத்தையோ மேற்கொள்ள வேண்டும். இதுதான் ஊடகங்களினுடைய அறநெறி. ஆனா அப்படி யாருமே பேச மாட்டாங்க. bjp க்குள்ள சம்திங் ஏதோ இருக்குது, அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதனால அவர் அப்படி பேசியிருக்கலாம். ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தை நம்ம பேசிதான் ஆகணும். டெல்லியினுடைய வட்டாரம் இருக்குது இல்லையா, டெல்லியினுடைய வட்டாரம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. இப்ப அண்மையில நடந்து முடிஞ்ச விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நீங்க பார்க்கலாம். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒட்டுமொத்த தலைவர்களும் வந்தாங்க. இது எதற்காக அப்படின்னா, bjp தலைமை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய வரவை எதிர்நோக்கிறாங்க. வரவை அப்படின்னாக்கா தலைவர் அப்படி கிடையாது, அவர் ஒரு நல்ல ஸ்ட்ராங் லீடர், நல்லா பேசக்கூடியவர், எல்லாவற்றிலும் வந்து ஒரு ஈடுபாடு உடையவர். அதிலும் குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னாக்க மாவட்டம் தோறும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதற்கான தீர்வுகள் எல்லாத்தையுமே வகைப்படுத்தி வைத்திருக்கிறார். 26ல அவரை நோக்கிய அவரை முன்னெடுக்கக்கூடிய அரசியலை முன்னெடுக்கிறோம்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய தலைமை அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. பட் இந்த மாதிரி தலைவர் பொறுப்பு அப்படி கிடையாது. பாமகவினுடைய தலைவராக அவர் இருந்தாலுமே கூட அவருக்குரிய மரியாதை, அவருக்குரிய அந்தஸ்து. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி 26 தேசிய ஜனநாயக கூட்டணியோட கூட்டணி களம் காண்றாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு உரிய சீட்டு பங்கீடு எல்லாமே கொடுக்க வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டுவிடக்கூடாது. கூட்டணியிலிருந்து அவங்க எந்தவித ஒரு மன புரிதல் வச்சு வெளில போயிடக்கூடாது, மன முறிவோடு வெளில போயிடக்கூடாதுன்றதுல தமிழகத்தினுடைய பாஜக தலைமையை தாண்டி டெல்லியினுடைய பாஜக தலைமை திட்டவட்டமா இருக்கிறாங்க. இதை அறிந்து கொண்ட அதிமுக என்ன பண்ணுது, bjp கூட்டணியில இருக்கக்கூடிய பாமக வெளிக்கொண்டு வந்துட்டா bjp வழி வந்துட்டு அந்த கூட்டணியை நமக்குள்ள கொண்டு வந்துட்டா நாம வலுப்பெற்றோம்னு நினைக்கிறாங்க. ஆக மொத்தம் ஒரு விஷயம் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கலாம். என்ன தெரியுமா, அதிமுகவும் நினைப்பது பாமகவை தான், பாஜகவும் நினைப்பது பாமகவை தான். அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த வலிமை என்பது இன்னும் அரசியல் களத்துல பெருமளவு நிலைநாட்டக்கூடிய ஒன்றாக தான் இருக்கிறது.
ஒரு வீட்டுக்கு 4 தூணு தேவை. அந்த 4 தூணுமே நல்லா இருக்கணும் இல்லையா? அந்த தூண்ல ஒண்ணு பழுதடைஞ்சிடக்கூடாது. அது மாதிரிதான் இந்த கூட்டணியை அவங்க எதிர்பார்க்கறாங்க bjp. AIADMK அந்த கூடாரமாவே பாமகவை நினைக்குது. வீடு மட்டும் கட்டினா போதா, அதுக்கு மேல கூடாரம் இருக்கணும் இல்லையா, அதுதான் பாதுகாப்புன்னு. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப கிளியர் ஸ்ட்ராட்டஜியோட இருக்கிறாங்க. தேர்தல் களம் 26 வேற மாதிரி, யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு நம்மளுடைய களப்பணிகளை மேற்கொள்ள வேண்டும், திட்டவட்டங்களை முன்னெடுக்க வேண்டும், செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதில் பாட்டாளி மக்கள் கட்சி தெளிவா இருக்கிறாங்க. bjp and then pmk இந்த கூட்டணிக்குள்ள முறிவை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அதிமுகவா இருக்கட்டும், bjp கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி எப்போதும் இருக்க வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய டெல்லியினுடைய மேலிடமா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உரிய அந்த இடம் தற்போது இருக்கிறது என்பதை இருவர்களும் சேர்ந்து நிரூபித்திருக்கிறார்கள். இந்த ஊடகங்கள்ல வரக்கூடியது போல பிஜேபியினுடைய தலைவராக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொறுப்புல ஏற்க போறது கிடையாது. இது முற்றிலுமான உண்மை. இதை பரப்புவோர் யாருன்னு பார்த்தோம், அவங்கெல்லாம் எலப்பக்கம் இருக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டோம். அவர்களுடைய முகத்திரையோடு அவர்களுடைய முகங்களை விரைவில் வெளிப்படுத்தி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பொய்மையை உடைத்தேறுவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.